பார்த்து பார்த்து பரம்பரையாய் வளர்த்து வந்த நாட்டு செடி பக்குவமாய் நின்றபோது, பார்த்து பார்த்து பரம்பரையாய் வளர்த்து வந்த நாட்டு செடி பக்குவமாய் நின்றபோது சிக்கி சீரழிந்து சிறைப்பட்டு கிடந்தது நம் பங்காளி சண்டையில். வலை தோண்டிய பரங்கிய பெருச்சாளிகளின் பாதாளத்தில் நண்டு போல நோண்டி நோண்டி நாட்டையே சூறையாடி விற்பனைக்கு வந்ததாக அவர்களிடம் விலையின்றி விற்கப்பட்டோம். நண்டு போல நோண்டி நோண்டி நாட்டையே சூறையாடி விற்பனைக்கு வந்ததாக அவர்களிடம் விலையின்றி விற்கப்பட்டோம். வேதனையும் வேதனை கொள்ளும், வேதனையும் வேதனை கொள்ளும் கொன்று குவிக்கப்பட்ட நம் வீர சடலங்களை கண்டு அன்னை அழுகிறாள். அவள் கண்ணீர் துடைக்க அரச பிள்ளை, புரட்சி பிள்ளை, தத்துவ பிள்ளை, கவிப்பிள்ளை, வீரப்பிள்ளை, வன்முறை பிள்ளை, அகிம்சை பிள்ளை என பல பிள்ளை பங்கு பெற்று துடைத்த கண்ணீரை இன்று ஜாதி என்றும் மதம் என்றும் கூறு போட்டு கிடக்கும் நம்மை ஆளத் துடிக்கும் இன்னொரு ஆங்கிலேயனாய் அரசியல் கருப்பண்ண சாமி போல கண் விழித்து காத்திருக்கும் எல்லையில் நம் சகோதரனை எண்ணி பார்த்தீரோ? அவர் குடும்பத்தாரை விட்டு நமக்காக உயிர் பணயம் செய்யும் உண்மை மறந்தீரோ? நான் என்ற கதவை திற குடும்பம் என்ற எல்லை தெரியும். குடும்பம் என்ற கதவை திற சமுதாயம் என்ற எல்லை தெரியும். சமுதாயம் என்ற கதவை திற ஊர் என்ற எல்லை தெரியும். ஊரென்ற கதவை திற மாநிலம் என்ற எல்லை தெரியும். மாநிலம் என்ற கதவை திற நாடு என்ற எல்லை தெரியும். நாடு என்ற கதவை திற உலகம் என்ற எல்லை தெரியும். உலகம் என்ற கதவை திற உயிர் என்ற எல்லை தெரியும். உயிர் என்ற கதவை திற உன் தெய்வீகம் உனக்கே புரியும். வாழ்க பாரதம், வாழ்க செந்தமிழ். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.